லாஸ்ட் வீக் அப்லோட் பண்ண மூங் தால் அல்வா வீடியோவில் நிறைய பேர் அது அசோகா அல்வான்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷலான செம்ம டேஸ்டியான அசோகா அல்வா எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு குக்கரில் நூறு கிராம் பாசிப்பருப்பு, அதாவது அரை கப் பாசிப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து இது கூட ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ அதை ஒரு ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கலாம். நூறு கிராம் பாசிப்பருப்புக்கு நூறு கிராம் நெய் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சமாக முந்திரியை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒன்றரை ஸ்பூன் கோதுமை மாவை சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் கலந்துட்டு இதோட அரைச்சி வச்சிருந்த பாசிப்பருப்பையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துடலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கலர்னதுக்கப்புறம் நூற்றி இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்துட்டு கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் தூளும் கொஞ்சமாக கேசரி கலரையும் தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ பேனில் ஒட்டாமல் ஒரு சேர வந்தக்கப்புறம் வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பை சேர்த்து கலந்துட்டா செம்ம டேஸ்டியான அசோகா அல்வா ரெடி.